ஹாய் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஈஸ்டருக்கு எடுத்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே நான் வந்து ஒர்க் முடிச்சு டேரெக்டாக கடைக்கு வந்தாச்சு. இங்கே இருக்க நெஸ்டோக்கு வந்திருக்கேன். இங்கே நிறைய வெரைட்டியில் வந்து ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. வெஜிடபிள்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருந்தது. அதை காமிக்கலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது முலாம்பழம்னு சொல்லிட்டு ஸ்வீட் மெலன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பேர் கூட சொல்கிறாங்க, அது எனக்கு ஞாபகம் இல்லை. இங்கே பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஊரில் நம்ம பார்த்துருப்போம். இது பக்கத்தில் இருக்கிற பழத்தை பாருங்கள். இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பேர் இருந்தது, கிளியராக தெரியல நான் வீடியோ எடுக்கும் போது. அந்த மாதிரி கேரட் பார்த்தீங்க அப்படின்னா வெரைட்டி இருந்தது. இது வந்து இந்தியா கேரட்டு, அதுக்கப்புறம் இருக்கிறது ஆஸ்திரேலியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சைனா. இந்த மாதிரி மூணு வெரைட்டி வச்சுருந்தாங்க கேரட்டு. அதுக்கப்புறம் நிறைய காய்கறிகள் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரி ரெண்டு மூணு வெரைட்டி இருந்தது. அதெல்லாம் சரி இன்னைக்கு எடுக்கலாமேங்கிறதுக்காக தான் எடுத்துட்ருக்கேன். பப்பாளி பழம், அன்னாச்சி பழம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. வாட்டர் மெலனும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறையவே கொண்டு வந்திருந்தாங்க. சம்மருங்கிறதுனாலயே என்னன்னு தெரியல. வெள்ளரிக்காய் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த காய்கறிகள்லாம் இங்கே கிடைக்கும். ஃப்ரூட்ஸும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். தக்காளி என்கிட்ட இல்லை, அதனால தக்காளி கொஞ்சம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வந்து எங்கேருந்து வந்திருக்குன்னு தெரியல, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. முருங்கைக்காவும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருந்தது. இந்த மார்னிங் டைமில் நம்ம வந்தோம், மார்னிங்லேருந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் வந்தோம் அப்படின்னாக்கா நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளாக இருக்கும் இங்கே. எப்போவுமே நான் செக் பண்ணியிருக்கேன். புடலங்காய், பீக்கங்காய், இங்கே பாவக்காய் இருக்குது பார்த்தீங்களா? பாவக்காய் வந்து க்ரீன் கலரில் பார்த்துருக்கோமா, இது வந்து ஒயிட் கலரில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாழைப்பூ, நெல்லிக்காய், கொத்தரங்காய் இருக்குது. வாழைக்காய் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்கும். கேரளாலேருந்து வர்றது ஒன்று இருக்கும், இந்தியாவிலேருந்து வர்றது ஒன்று இருக்கும். கோவக்காய், மாங்காய். மாங்காய் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சீசன்றதுனால நிறைய மாம்பழமும் இருக்குது, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது, அதெல்லாம் வாங்கிட்டு வெயிட் செக் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே ஆப்பிள் இருக்கிற வெரைட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக எட்டு வெரைட்டி இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், அந்த பக்கம் ஒரு ஃபோர் இருக்குது, இந்த பக்கம் ஒரு ஃபோர் இருக்குது. இதில் என்ன டிஃப்ரெண்ட்டுன்றது எனக்கு தெரியல. கரெக்டாக ஃபோர் ஃபோர் எயிட் வெரைட்டி இருந்தது ஆப்பிளில் மட்டும். மாம்பழம் எப்போவுமே நம்ம ஆள் பார்த்தாக்க நின்று வாங்கிடுவார் அங்கேயே நின்று. இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ வீடிக்கு அந்த மாதிரி சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, எனக்கு சீசன் டைமில் வர ஃப்ரூட் வந்து அவங்களுக்கு விருப்பமான விஷயங்கள் எது இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா காசு போனாலும் பரவாயில்லங்கிறதுனால வாங்கிடுறது. அதுமாதிரி பசங்களும் எதனாவது கேட்டாங்க, கரும்புலாம் கேட்டாங்க பொங்கலுக்கு, அதெல்லாம் வாங்கி கொடுத்தோம். அந்த மாதிரி இதையும் வாங்கியாச்சு. ட்ராகன் ஃப்ரூட் இருந்தது ஃப்ரெஷ்ஷாக. இங்கே பாருங்கள், இதுவே ரெண்டு வெரைட்டி இருக்குது பாருங்கள். அவகடவும் பொட்டேட்டோ பாருங்கள், பொட்டேட்டோவும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய டைப் வச்சுருக்காங்க. இப்போவே ஒரு மூணு டைப் நீங்கள் பார்த்துட்டீங்க. First, second, third, red red potato ஃபோர்த்தும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது எந்த இடத்துலேருந்து வருதுன்னு தெரில. அதுக்கப்புறம் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்குது. அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு இருந்துச்சு. பச்சை க பாகற்காய், முன்னாடி அங்கே ஒயிட் பார்த்தோம்ல, இங்கே வந்து பச்சை பாகற்காய். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டியில் இருந்துச்சு. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பெரிய கத்திரிக்காய் இருக்குல்ல, அதுதான் வாங்குவாங்க. நம்மளாம் பார்த்தீங்கன்னா அந்த வயலட் கலர் வந்து ஒயிட் கலர் ஸ்டிப் போட்டிருக்கல, அது வாங்குவோம். க்ரீன் கலர் ஒரு டைப்பில் வாங்குவாங்க. பப்பாளி காய் இங்கே இருக்குது. நான் பப்பாளி காய் வந்து வச்சுருந்தேன் இல்லையா ஃப்ரிட்ஜில், அது எதுக்காகன்றதை நான் சொல்கிறேன். இப்போ இந்த காய்கறிகளை காமிச்சு முடிச்சுக்கிறேன். பம்கின்லேயே பார்த்தீங்கன்னா இத்தனை வெரைட்டி இருக்குது. சொரக்காய் இங்கே இருக்குது பாருங்களேன். நம்மளுக்கு முழுசாக வேணாலும் எடுத்துக்கலாம், பாதி வேணாலும் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து நிறைய கிழங்கு வகைகள் இருக்குது. கருணைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காரக்கரணை அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றா ஒரே பேரா இல்லை தனித்தனி பேரான்றது தெரியல. ஆனால் சேப்பங்கிழங்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே வாங்கி சமைப்போம். ஒரு நாள் வந்து கருணைக்கிழங்கு வாங்கிட்டு வந்துட்டு உடனே நான் சமைச்சிட்டேன். அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி இச்சிங் மட்டும் இருந்தது, நாக்கு தடித்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து காய வச்சு தான் சமைக்கிறது. அதுக்கப்புறம்லாம் இங்கே பரங்கிக்காய் பார்த்தீங்கன்னா முழுசாகவும் வாங்கிக்கலாம், பாதி கட் பண்ணியும் இருக்குது. இந்த காய் எப்போவுமே வாங்குவோம். இந்த வயலட் கலரு கேபேஜ் இப்போ நான் வாங்கியிருக்கேன். அது சும்மா கலருக்காக தான் வாங்கியிருக்கேன். எனக்கு ஆனால் அவ்வளோவா பிடிக்காது, எனக்கு இந்த கலர் தான் பிடிக்கும். அப்புறம் தேங்காய் பார்த்தீங்களா எவ்வளோ ரேட்டுன்னு, செவன் ஹண்ட்ரட் ஃபில்ஸ் நம்ம திருகி கொடுத்தாங்க அப்படின்னாக்கா. அப்படி இல்லைனாக்கா ஃபோர் ஹண்ட்ரட், முழுசாக வாங்கணுன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபில்ஸு. லெமன்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வெ வெரைட்டி வச்சுருக்காங்க. வியட்நாம்லேருந்து வருதாம்மா இந்த லெமன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே சம்மர் சீசனில் நார்மல் எல்லா சீசன்லேயும் இந்த ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாமே கிடைக்கும். இதுதான் இங்கே இந்த சீசனில் கிடைக்குங்கிற மாதிரி இல்லை. ஏன்னாக்கா நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. எக்ஸ்போர்ட் பண்ணி இங்கே வந்து எல்லாமே சேல் பண்ணுறதுக்காக வரும். ஒரு சில காய்கறிகள் மட்டும் இங்கேயே இப்போ விளைய வைக்கிறாங்க. தக்காளி, புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலக்கீரை, லெமனு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடிலாம் இங்கே இருக்காது அப்படின்றாங்க. இப்போ ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபார்ம் மாதிரி அரேஞ்ச் பண்ணி அதில் வந்து வளர வைக்கிறாங்க. டேரெக்டாக நாங்கள் கூட அந்த மாதிரிலாம் போய் வாங்கிட்டு வந்திருக்கோம். மாங்காய் மரம்லாம் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே வந்து பிளான்ட் எல்லாம் வந்து இங்கே முன்னாடி க்ரோத் ஆகாதுங்கிறத சொல்லுவாங்க. அந்த மண்ணுக்கு வந்து எதுவுமே விளைய வைக்க முடியாதுன்னு. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக விளைஞ்சிட்ருக்கு. இப்போ நாங்கள் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தால் அந்த அஸ்வின் மட்டும் என்ன பண்ணுவான்னா, நாங்கள் வந்ததுக்கப்புறம் என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு என்ன விளையாண்டுட்டு இருந்தாலும் வந்து பார்ப்பான். அவனுக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா மாம்பழம். மாம்பழம் தான் வாங்கிட்டு வந்தோம் இன்னைக்கு. பயங்கரமாக வெளியிலேயே விளையாண்டுட்டு இருக்காங்க பசங்க.
Bro, happy Easter. Thank you. Happy Easter. Thank you bro. Happy Easter.
Thank you. தச்சுக்கு இருக்கு. உன்னோட ஷர்ட்டு காட்டு.
இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஈஸ்டர் அன்னைக்கு ஈவினிங் வந்து பேஷண்ட் முடிச்சுட்டு வரப்போ எடுத்த வீடியோ. நான் இன்னைக்கு மத்தியானம் சமைச்சேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். அதையும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன். என் கூட பசங்க வந்து சேர்ந்து சமைச்சாங்க, எப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் அதில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கலாமா?